அதுக்கடுத்து ஐந்தாவது காரியம் தானே, நேச மணவாளனை மனப்பூர்வமா வர்ணிக்கிறவள். ஆமென் சொல்லுவோமா? நேச மணவாளனை மனப்பூர்வமா வர்ணிக்கிறா. இந்த விசுவாசி என்ன பண்ணுச்சு தெரியுமா? இவள் நேச மணவாளனை மனப்பூர்வமாய் வர்ணிப்பதற்கு முன்பதாக இந்த விசுவாசி என்ன பண்ணிச்சு தெரியுமா? பின்வாங்கிடுச்சு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பின்வாங்கி போயிடுச்சு. ஒரு வசனத்தை நான் காண்பிச்சு கொடுக்கிறேன், எடுத்துக்கோ என்னோட சேர்ந்து. அஞ்சாவது அதிகாரத்துல, உன்னத பாட்டு அஞ்சாவது அதிகாரம், சீக்கிரமா உன்னத பாட்டு அஞ்சாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அஞ்சாவது அதிகாரத்துல ரெண்டாம் வசனத்தை படிங்களா? ரெண்டாம் வசனத்தை படிங்க.
நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது.
ம் ம்
கதவைத் தட்டு என் நேசரின் சத்தத்தை கேட்டேன்.
ம் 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 இப்ப கவனிங்க, இப்போ இவ்வளவு இந்த விசுவாசம் நல்லா தான் கரெக்டா தான் இருக்கிறா.
என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற.
கொஞ்சம் சறுக்கல் விசுவாச வாழ்க்கையில என்ன ஆயிடுது, சில நேரத்துல அப்படியே ஓடுற மாதிரி ஓடிடுவோம். கொஞ்சம் பின்மாற்றம் சில நேரத்துல என்ன பண்ணுது, வரதான் செய்யும். எவ்வளவு ஊழியக்காரங்க இருந்தா கூட கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு என்ன பண்ணிக்கிறாங்க, அப்படியே அப்படியே போயிட்டு இல்ல, கொஞ்சம் என்ன பண்ண உயர்வுகள் தாழ்வுகள் என்ன பண்ண ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருக்கதான் செய்யுது சில நேரத்துல. இந்த விசுவாசி இப்படியெல்லாம் இருந்ததுதான் மணவாட்டி. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, மணவாளன் எங்க நிக்கிறாரு? வந்து எங்க நிக்கிறாரு? நிக்கிறாரு. நின்னுட்டு என்ன பண்றாரு? கதவை தட்டுறாரு. என்ன தட்டுறாரு? கதவை தட்டுறாரு. கதவை தட்டிட்டு அவ என்ன சொல்றான், இவர் என்ன சொல்றாருன்னு படிங்க பாக்கலாம். அதே வசனம் படிங்க.
நித்திரை பண்ணினேன்,
அது இல்ல, அது கீழே படிங்க, அது கீழே அப்படியே படிங்க.
என் தலை
ஓ, என் தலை பனியினாலும்
பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது.
இப்ப இந்த மணவாட்டிய தட்டுறாரு. இந்த மணவாட்டி என்ன பண்ண மாட்டேங்குது? கதவை திறக்க மாட்டேங்குது. இவர் சொல்றாரு, நான் பனியில நனைஞ்சு நிக்கிறேன், மழையில நனைஞ்சிட்டு இருக்கிறேன், குளிர்ல வெளியே நிக்கிறேன், மழை வந்து நிக்குது, நீ கொஞ்சம் கதவை தரேன்றாரு. மணவாட்டி கிட்ட அவ என்ன பண்றா? திறக்கல. என்ன சொல்றான்னா, அது கீழே படிங்க, என்ன சொல்றான்?
என் வஸ்திரத்தை கழுவி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்?
என் வஸ்திரத்தை கைக்கு போட்டு. உம்
என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அதை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றார்.
உம் இப்ப என்ன நடக்குதுன்னா, ஏதோ ஒரு பாவத்துல அகப்பட்டுக்கிட்டாவா, ஏதோ ஒரு பாவத்துல லாக் ஆயிட்டா. இப்போ மணவாளன் என்ன பண்றாருன்னா, கதவை தட்டுறாரு. நானும் கதவை தர, கதவை தர, எனக்காக வைரேகம் பாராட்டினீங்க, ஜெபிக்கிறவளா இருந்தீங்க, துதிக்கிறவளா இருந்தீங்க, என்னை ஆராதித்தவளா இருந்தீங்க, ஏதோ ஒரு பாவத்தில் அகப்பட்டு கொண்டு இருக்கிற நீ கதவை தர, கதவை தட்டுறாரு, கதவை தர, கதவை தர என்று சொல்லி கதவை தட்டுறாரு. அவர் அங்க என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை சொல்றாரு. நான் பனியில் நனைஞ்சு நிற்கிறேன், மழை நனைஞ்சு நிற்கிறேன், இது உனக்கு தெரியலையா? நான் கதவை தட்டுறது காதுல கேட்கலையான்றாரு. அவர் சொல்றா, நான் என் வஸ்திரத்தை என்ன பண்ண, கழட்டி போட்டேன், இரவுல படுத்துக் கொள்வதற்கான உடை என்ன பண்ணிட்டேன், நான் போட்டு நிற்கிறேன். இப்ப என் பாதத்தை என்ன பண்ண முடியாது, நானு அழுக்காக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். தன் இஷ்டத்தின்படி வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆண்டவருக்கு பிடிக்காம மணவாட்டிக்கு மணவாளனுக்கு பிடிக்காத காரியம் செய்து நிற்கிறான். ஆண்டவர் எச்சரிக்கலாம், அவளை வாழ்க்கை மாத்தலாம் நினைக்கிறாரு. ஆனா கதவை திறக்கல, கதவை திறக்கல. இனி நிறைய பேருக்கு ஆண்டவர் எச்சரித்து பேசுறாரு, கதவை தட்டுறாரு. நான் பணியில் நின்று கொண்டிருக்கிறேன், மழை நின்று கொண்டிருக்கிறேன், நீ வீட்டை பூட்டி கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிற, எனக்கு பிடிக்காத காரியம் செய்து கொண்டிருக்கிற, உன்னை மாத்தணும்னு நினைக்கிற, எத்தனையோ முறை உன் இதய கதவை தட்டி பார்க்கிற, நீ திறக்க மாட்டேங்கிற. ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தட்டி தட்டி பார்த்துட்டு மணவாளன் போயிடுறாருங்க. தட்டி தட்டி பார்த்து மணவாளன் போயிடுறாரு. இவன் என்ன பண்றா, ஜாலியா உலகத்திற்கு காரியத்தை எப்படி எப்படி இருக்கணுமோ எல்லாம் இருந்துட்டு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே இருந்த சந்தோஷ சமாதானம் விட்டு போயிடுச்சு. அந்த பீஸ்னஸ் போயிடுச்சு அவளை விட்டு. இப்ப புலம்ப ஆரம்பிக்கிற, ஐயோ இப்ப வந்து கதவை திறந்து பாக்குறான், என் மனநல கிட்ட போயிடலாம். அப்ப அவர்கிட்ட எவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்துச்சு, அந்த அன்பை பெற்றிருந்தேனே, எவ்வளவு ஜாலியா இருந்து நானு, அவர்கிட்ட போயிடலாம் சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா அங்க யாரும் இல்ல, யாரும் இல்ல, நேசமானவன் இல்ல.
நேசருக்கு கதவை திறந்து.
ஓகே ஓகே போதுங்க. அவரு அங்க என்ன பண்ணல, நேசர் கதவை திறந்து அவரும் அங்க இல்ல, அங்க இல்ல. கதவை திறந்து பார்த்தா இல்ல. வேதனைப்படுறா, துக்கப்படுறா, ஐயோ என் மணவன் என்னை விட்டு போயிட்டாரு, என் தகப்பனை விட்டு போயிட்டாரு, என் ரட்சகனை விட்டு போயிட்டாரு, அங்க தூரம் போயிட்டாரு, எவ்வளவு என்ன வருந்தி கதவை தட்டினாரு. அந்த மழை என்று பாராம குளிர் என்று பாராம நான் திரும்பி வாழ்வதற்காக எனக்காக கதவை தட்டினாரு. என் பிடிவாத குணத்தினாலே, என் முரட்டாட்ட குணத்தினாலே அவர் நான் கதவை திறக்காம போயிட்டேனே. இப்ப கதவை திறந்து பார்த்தா என் மணவாளன் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மரண ஊர்வலத்துல ஒரு பெண் எப்படி ஒப்பார வச்சு அழுவாளோ, தெருவு தெருவா அழறா, கத்துறா. என் நேச மணவாளனை பாத்தீங்களா? என் நேச மணவாளனை பாத்தீங்களா? அவரை நீங்க பாத்தீங்களா? இவர் ஒப்பார வச்சு அழுகிறத, இவர் கத்தி கத்தி இவரை கூப்பிட்டு கொண்டு போகிறது எல்லா ஜனங்களும் பாக்குறாங்க. ஒரு ஒரு ரோட்ல ஒவ்வொரு தெருவில் இருக்கிறவங்க பாக்குறாங்க.
இப்ப வந்து எல்லாரும் கேக்குறாங்க, யாரு நீ, எதுக்கு யாருக்காக அழுற, நீ யாருக்காக அழுது கொண்டிருக்கிற, யாரு நேச மணவாளன், ஏன் இவரை கத்தி அழுது கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்லி. இப்ப கவனிக்கணும், இப்ப கவனிக்கணும். இப்பதான் அவ சொல்றா, உன்னத பாட்டு 5வது அதிகாரம், சீக்கிரம் எடுத்துக்கொள்ளுங்க. உன்னத பாட்டு 5வது அதிகாரம், உன்னத பாட்டு 5வது அதிகாரம் 9ஆம் வசனத்தை படிங்க.
அவள் ஒரு மனிதனாக.
இப்படி படிச்சீங்கன்னா இப்படி
திருக்கணிகள் போனவதியே மற்ற நேசரை
இப்ப கவனிக்கணும். இப்ப ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருக்கிறான். எல்லார்கிட்டையும் கேட்கிறான், காவல்காரங்கிட்ட கேட்கிறான், மேய்ப்பர்கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்கணும்னு இருக்கிறான். எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, இவ பின்னாடி வந்துட்டாங்க. இப்ப எல்லாரும் வந்துட்டு யாரு கேள்வி கேட்கிறாங்கன்னா இந்த மணவாட்டி கேட்கிறாங்க. இப்ப படிங்க அந்த வசனத்தை.
ஸ்திரீகள் மூன்றுபதியே, மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்?
இப்ப கேக்குறாங்க, நீ என்ன இப்படி இவ்வளவு அவர் மேல அன்பு வச்சுட்டு இருக்கிறிய? பின் வாங்கி போன விசுவாசி தான் மறுபடியும் அன்புக்கு திரும்பி வருதுங்க. ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? நீ பின்மாற்றத்தில் இருக்கிறதே ஆண்டவருக்கு பிரியம் இல்ல. நீ விழுந்து கொண்டிருக்கிறதே ஆண்டவருக்கு பிரியம் இல்ல. நீ மறுபடியும் அவர் அன்புக்கு நேரா திரும்ப என்பது தேவ சித்தமா இருக்கிறது. இப்ப கேக்குறாங்க, ஏன்பா எவ்வளவு பேரு யார் யாரோ நேசிக்கிறாங்க, ஆனா நாங்களும் கூட சில பேர் நேசிக்கிறோம், ஆனா அவங்க எல்லாரையும் காட்டிலும் நீ ரொம்ப இவர் யாரோ ஒருத்தர் டீப்பா லவ் பண்றிய, அவர் யாருப்பா அப்படின்றாங்க. இப்ப சொல்றா படிங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க சீக்கிரம்.
நீ எப்படி எங்களை ஆணையிட
ஆணையிட
ம் ம்
மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்?
ம் ம் இப்ப கவனிக்கணும் ஒரு நிமிஷம்.
என் நேசர் வெண்மையும்
பைபிள் படிக்கிறவங்க கையில் எடுக்கணும், முட்டி போடணும், அதை தெரிந்து கொள்ளணும். உங்களை நான் குறை சொல்லல, கிறிஸ்துவின் அன்பு நிமித்தம் சொல்றேன். சபையில் தேவனுடைய ஆராதனை நடக்குது, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பைபிள் கையில் எடுத்து முட்டி போட்டு படிக்கலாம். அப்படி இல்லையா கையில் எடுத்துக்கிட்டு நீங்க படிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. சொல்றது புரியுதுங்களா? ஆமா. இப்போ படிங்க, அது கண்டினியூ பண்ணுங்க.
நேசர் வெண்மையும் சிவப்புமானவர்.
ம் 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 இப்ப கவனிங்க, இப்ப என்ன பண்ணிட்டா இவ, எல்லாரும் வந்து கேள்வி கேக்குறாங்க.
16.
இப்ப சொல்றான், யாரை பத்தி சொல்றா? மணவாளனை பார்த்து மணவாட்டி சொல்றா, மணவாளனை பார்த்து மனப்பூர்வமா வர்ணிக்கிறவளா இருக்கிறா. ஆமென் சொல்லுமா? ஐந்தாவது ஆசீர்வாத நேச மணவாளனை மனப்பூர்வமாய் வர்ணிக்கிறவ, பின்வாங்கி போனவதான் மறுபடியும் அன்பை தேடி ஓடி வருகிறா. இப்ப சொல்றாவ, என் நேசர் யாருன்னு கேக்குறீங்களா நீங்க? இப்ப நான் சொல்றேன் பாரு. ஆமென் சொல்லுமா? என் நேசர் யாரு? அவர் யாரு? இந்த வானத்தை பூமியை உண்டாக்கினவர் இயேசு கிறிஸ்து யாரு? இந்த இயேசு கிறிஸ்து யாரு நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க? சமுதாயமே கவனிக்கணும்.
சோசியல் மீடியால பாக்குறோம், கவனிக்கணும். இயேசு கிறிஸ்து யார் என்று நினைக்கிறோம் நம்ம? இந்த மணவாட்டி சொல்லுகிறா, அவர் வெண்மையானவர். அவள் சொல்றா, அவர் வெண்மையானவர், இவரை போல பரிசுத்தமுள்ள தெய்வம் யாரும் இல்லை என்பதை அவள் சொல்ல ஆரம்பிக்கிறார். சுத்த கன்னி நிறத்தில் பிறந்தவர், ஒரு பாவத்தையும் பார்க்காதவர், பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர், பாவிகளுக்கு தன் ஜீவனை கொடுக்க வந்தவர். சொல்றா, அவர் வெண்மையானவர், அவரை போல இந்த உலகத்தில் பரிசுத்தர் இல்லை. பரலோகத்தில தூதர்கள் 24 மூப்பர்கள், கோடா கோடி தூதர்கள், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமா இருக்கிற சர்வ வல்லமை தேவனாய் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் சொல்லி கொண்டிருக்கிறவர் அவர். என் மணவாளன் சாதாரணமானவர் அல்ல, என் இயேசு சாதாரணமானவர் அல்ல, அவர் பரிசுத்தமுள்ள தெய்வம். இந்த உலகத்தில் அவரை போல ஒருவர் இருக்க முடியாது. ஒருவர் சொல்ல முடியுமா யாரும் கை நீட்டி? ஒருத்தரை சொல்ல முடியுமா யாரா கை நீட்டி? இயேசுக்கு நிகரா யாரா நிறுத்த முடியுமா? ஒருவரை நிறுத்த முடியாது. இவ சொல்றா, அவர் பரிசுத்தமுள்ளன்னு சொல்லிட்டு சொல்றா, வெண்மை சிவப்பு அப்படின்னு அர்த்தம்னா இயேசு கிறிஸ்து பிறப்பு குறித்தெல்லாம் பேசுறா, பரிசுத்த குறித்தெல்லாம் பேசுறா. பேச சொல்றாரு, அவர் எனக்காக ரத்தம் சிந்தினவர், எனக்காக தன் ஜீவனை கொடுத்தவர். அவர் ரெண்டு கையில் ஆணிகள் அடிக்கப்பட்டது, அவர் கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டது, என் சாபத்திற்காக முள்முடி சூடப்பட்டது, 39 சவுக்கடிகளை ஏற்றுக்கொண்டார். கடைசி சொட்டு ரத்தம் எனக்காக சிந்தினவர், என் பாவங்களுக்காக பரிகாரியாய் வந்தவர். இவர் பரிசுத்தம் உள்ளவர். இந்த பரிசுத்தம் உள்ளவர் எனக்காக பலியானார். வெண்மையும் சிவப்புமானவர். உலகத்தின் எல்லா மனுஷனுடைய பாவங்களுக்காக தன் ஜீவனை கொல்கொதா மலையில மண்டவர்கள் ஸ்தலம் என்று சொல்ற அந்த இடத்துல வலதுபுற இடதுபுற பாவிகள் மத்தியில் நிற்கப்பட்டவர் பரிசுத்தம் உள்ளவர் என்று சொல்லி மனப்பூர்வமா இயேசு கிறிஸ்துவை குறித்து வர்ணிக்கிறவளாயிருந்தார்.
Hallelujah.
இன்னைக்கு இயேசுவை பத்தி நம்ம சொல்றோமா? அவர் எதுக்காக இந்த பூமியில பிறந்தாரு சொல்றோமா? அவர் என்ன இந்த பூமியில சொல்ல என்ன காரியத்தை உபதேசமா மக்களுக்கு பண்ணாரு சொல்றோமா? எவ்வளவு அற்புதங்கள் செய்தாரு சொல்றோமா? அவர் இந்த பூமிக்கு வந்து நம்மளுக்காக மனுகுலத்திற்காக மரித்து அவர் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்த குறித்து நம்ம சொல்றோமா? சொல்றது இல்ல. மனப்பூர்வமா அவரை வர்ணிக்கிறது இல்ல.
Hallelujah.
அது உன் மேல விழுந்த கடமை. உன் மணவாளனை, உன் இரட்சகரை, உன் தெய்வத்தை நீ மனப்பூர்வமா வர்ணிக்கணும். படிக்கின்ற இடத்துல, வேலை செய்கின்ற இடத்துல உன் தெய்வத்தை குறித்து, அவர் பரிசுத்தத்தை குறித்து, அவர் பாடுகளை குறித்து, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து ஜனங்களுக்கு நீ சொல்லணும். பின்வாங்கி போன ஒரு விசுவாசம் அந்த இடத்துல. ஆனா மறுபடியும் ஆதி அன்புக்கு திரும்பி வந்து கர்த்தருக்காக வல்லமையான ஊழியத்தை செய்யறாவ. இன்னைக்கு ஊழியத்தை செய்யணுமே, பாஸ்டர் மட்டும் போகணுமா? வார வாரம் அவரு மட்டும் போகணுமா? நம்ம என்ன பண்றோம்? நம்ம என்ன செய்யறோம்?
யோசித்து பாருங்க. மனப்பூர்வமா அவ்வளவு அழகா வர்ணிக்கிறான். அவ்வளவு அழகா வர்ணிச்சு மணவாளனை குறித்து சொல்றான். ஒரு ஷோரூமுக்கு போறோம், அங்க நல்ல ட்ரெஸ் இருக்குது, நம்ம விரும்புகிற காலையில அங்க இருக்குதுன்னா வாங்கிட்டு வரேன்னா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களே அதே மாதிரி போக போறாங்க. என்ன சொல்லுவீங்க நீங்க? அந்த இடத்துக்கு போன சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் சொல்றோமா இல்லையா? நல்லா இருக்குது சொல்றோமா இல்லையா? சொல்றோமா இல்லைங்களா? சொல்றேங்க. ஒரு மல்லிகை கடைக்கு போனா அங்க கம்மியா கொடுத்தாங்கன்னா அந்த கடைக்கு போங்க, நல்லா ரொம்ப கம்மி ரேட்ல கொடுக்குறாங்க. ஒரு காய் கடைக்கு போனா அங்க நல்லா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு சொல்றேங்க. ஆனா உன் தெய்வம் உனக்காக உன் மேல இவ்வளவு அன்பு வச்சு உனக்காக எல்லாம் பண்ணிட்டு உனக்காக சிலுவையில நின்னாரே, அவரை பத்தி உன் வாயில ஒரு நாள் ஒரு வார்த்தை வரலையே. மணவாட்டியா, விசுவாசியா, தேவ பிள்ளையா, இது கர்த்தர் பிள்ளைங்க இப்படி இருக்கலாமா? நீ மனப்பூர்வமா அவர் வர்ணிக்கணுமே. உன் படிப்பை குறித்து 1000 பேருக்கு பேசுன, நீ சம்பாதிக்கிறது குறித்து 1000 கிட்ட பேச சொன்ன, என் பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க சொல்லிட்டு உன் பிள்ளைங்களை குறித்து 1000 பேருக்கு சொன்னீங்க. நான் இல்லாம உனக்கு பிள்ளைங்க வந்துட்டாங்களா? அவர் இல்லாம எதுக்கு அந்த பூமியில வந்துச்சு? அவர் இல்லாம எது வந்துச்சு இந்த பூமியில? எதுவுமே வரல. அவரால் தான் எல்லாம் வந்திருக்குது. அவர் உனக்கு கணவனார் கூட உனக்கு கணவனார் இல்ல. அவர் உனக்கு மனைவி கொடுக்கலாம், உனக்கு மனைவி இல்ல. அவர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுக்கிற பிள்ளை இல்ல. அவர் உங்களுக்கு தாய் தகப்பன் கொடுக்கலன்னா உனக்கு இல்ல, அப்பா அம்மா இல்ல. அவர் இல்லாம இந்த உலகத்துல எது வந்துச்சு? முதல்ல யாரை நேசிக்கணும், யார் மேல அன்பு வைக்கணும், யாரை பத்தி நீ பேசணும். ஆனா இதை பேசல. உன் கஷ்டத்தை பத்தி பேசுற, பக்கத்து வீட்டுல நடக்கிற காரியத்தை குறித்து பேசுற. அங்க மேல வீட்டுல ஒரு காரியம் நடக்குதுன்னா அவ்வளவு சீக்கிரத்துல இங்க பத்தி வச்சிடுறாங்க. கடைசி வீட்டுல, இங்க கடைசி வீட்டுல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா உடனே என்ன பண்ணிடுது, காட்டு தீ போல அது பத்திக்கு போயிடுது, லாஸ்ட் வீலும் போயிடுது. எங்க இருப்பா? சென்னையில இருப்பாங்க, பெங்களூர்ல இருப்பாங்க, இல்ல வெளிநாட்டுக்குள்ள இருப்பாங்க. உடனே அடுத்த செகண்ட் அடுத்த நிமிஷம் என்ன போயிடும், அங்க போயிடுது. எதை நீ பத்த வைக்கிறியே? இயேசுக்காக நீ என்ன செய்யணும், எப்படி இருக்கணும்? இந்த சத்தத்தை கேட்டுட்டு நீ இன்னும் நீ அப்படியே உட்கார்ந்து அப்படியே இருந்தன்னா ஆண்டவர் எவ்வளவு நேசிப்பான்னு சொல்ல முடியாது. சத்தியத்தை அறியாத வரையில மன்னிப்பு, சத்தியத்தை அறிஞ்ச பிறகு நீ செயல்பட்டதான் உன்னை கொண்டு அவர் சந்தோஷப்பட முடியும். ஆமென் சொல்லுவோமா? மனப்பூர்வமா வர்ணிச்சான். அதுக்கடுத்து நிறைய இருக்குது, ஆனா ஒண்ணு அதுல சொல்றேன், நீ படிச்சு கொள்ளுங்க. வெண்மை சிவப்பு சொல்லிட்டாரு, சொல்லிட்டா அவருடைய கண்கள் புறா கண்கள் என்றாரு. அவருடைய கண்கள் என்ன கண்ணா? புறா கண்கள். சொல்றா அவ, அவருடைய கண்கள் எப்படி தம்மா புறாக்கண் அப்படின்னு அர்த்தம். என் நேசர் எப்ப பார்த்தாலும் அழுது நிற்கிறாரு, என் நேசர் எப்ப பார்த்தாலும் துக்கித்துக் கொண்டு இருக்கிறாரு.
இந்த மக்கள் திருந்த மாட்டாங்களா? இதெல்லாம் நேசித்து வர மாட்டாங்களா? இது இந்த மணவாட்டி எனக்கு விரோதமா தப்பு செய்து, இந்த தேவதை எனக்கு விரோதமா தப்பு செய்து, கீழ்ப்படிதல் இல்லையே, பாவ வழியில வாழ்ந்து நிற்கிறாங்களே, இவங்கெல்லாம் என்னை தேடி வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு அவர் கண்கள் புறா கண்களை போல இருக்குதா? புறா கண்களை பார்த்துருக்கிறீங்களா? அந்த கண்ணு பார்த்தோன்னா அப்படி தண்ணி என்ன பண்ண தேங்கி இருக்கும். அப்படிதானுங்க. பாத்துக்கிறீங்களா புறாவை? புறா கண்களை பார்த்துருக்கிறீங்களா? போய் பாருங்க. இது எவ்வளவு பார்க்கலாம், இது மேல போய் பாருங்க. நம் கண்கள் அப்படியே தண்ணி கலங்கினா எப்படி இருக்குது? அப்படியே தண்ணீர் ஒழுகி வர்றது சொல்ல, அப்படியே கண்ணு இந்த கண்ணுல தண்ணி தேங்கும் பாரு, கலங்கி நிற்கும் பாரு, எப்படி இருக்கும்? அதே மாதிரி புறா கண் அப்படிதான் இருக்கும். அப்ப அவர் இயேசு கண்கள் எப்படி இருக்குது? அழுது கொண்டிருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் அவருடைய கண்கள்ல தண்ணி வருகிறது, ஓய்வே ஓயில. அந்த ஈரப்பதம் எப்பவுமே இருந்து கொண்டிருக்குது. அவரை விட அவர் போல அக்கறை செலுத்துகிற இந்த உலகத்துல யாரும் இருக்க முடியாது பிரதர் சிஸ்டர், இருக்கவே முடியாது. அவரை போல உனக்காக அழுகிறவங்க அன்பு காட்ட உலகத்துல யாரும் இருக்க முடியாது. ஒவ்வொரு நிமிஷம் உனக்காக அழுகிறவரும் உனக்காக துக்கிக்கிறவருமா இருக்கிறார். அவர் கண்கள், என் பிள்ளை நீ வந்தாலும் சந்தோஷம் ஆனந்த கண்ணீர், நீ வரலன்னா துக்க கண்ணீர். அந்த மணவாட்டி எவ்வளவு வர்ணிச்சா பாத்தீங்களா? ஐந்தாவது ஆசீர்வாதம் எப்படியாப்பட்டவளான இருக்கணும். நேச மணவாளனை மனப்பூர்வமா வர்ணிக்கணும். அமே சொல்லுமா? அமே சொல்லுமா?